வணக்கம் நேர்களே, இது Roast Brothers Box Office. நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சங்கர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஜென்டில்மேன்ற வந்து திரைப்படம் எடுத்தார். அதில் வந்து அர்ஜுன் நடிச்சிருப்பாரு, செந்தில், கவுண்டமணி, அப்புறம் நிறைய நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து இதுவும் ஒரு பிரம்மாண்டமாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அது பிரம்மாண்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த ட்ரெயின் ஃபைட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப பிரம்மாண்டமாக யதார்த்தமாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு வந்து ஒரு பிரம்மாண்டத்தை கிரியேட் பண்ணார் சங்கர் அவர்கள். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அப்போ தொடங்கின இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் எடுத்த படங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே வெறும் பதிமூன்று தான் மட்டும்தான். இந்த பதிமூன்று படங்களையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படத்துக்கும் மூணு வருஷத்துலேருந்து நாலு வருஷம் கேப் இருக்கும். ஏன் அப்படி கேப்புன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஸ்கிரிப்ட் ரைட் எழுதுறதுலேருந்து, அந்த ஆர்ட் டைரக்ஷனை பார்க்குறதுலேருந்து, பிளேசஸ் பார்க்குறதுலேருந்து, அதாவது அவர் படம் எடுத்தாரே ஒரிஜினாலிட்டின்றது கண்டிப்பாக இருக்கும். ஒரு பிஎம்டபிள்யூ காரை உடைக்கணும்னா கூட அதை வந்து சும்மா ஃபேக்காக ரெடி பண்ணி பண்ண மாட்டார். அவர் வந்து ஒரிஜினலாக வாங்கி அது உடைக்கணும்னு பார்ப்பார். ஏன்னா தத்ரூபமாக இருக்கும். அதாவது ஆடியன்ஸுக்கு வந்து ஆ அது ஒரிஜினாலிட்டி இருக்குது இந்த படத்தில். கதை கருவும் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த பிரம்மாண்டத்துக்கு ஈக்குவலாக அந்த கதை கரு இருக்கும். அது ஸ்ட்ராங்கான கண்டென்ட் இருக்கும். ஸோ சங்கர் படம்னாலே நம்பி வந்து பார்க்கலாம். அதாவது இரநூறுபா இல்லை இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து கூட வர்த்து வாட்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிளில் இருக்காருன்னே சொல்லாங்க. ஏன்னா இப்போ இந்தியன் டூ பார்த்தீங்கன்னா சரியாகவே போல, இதுலேயே ஆயிரத்தி எட்டு மன உளைச்சல் ஆகிட்டாரு. என்னடா அது நம்ம வந்து நம்ம நினச்சது வேற, நடந்தது வேற, நினச்ச மாதிரி படம் வரல. ஸோ ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க, அவர் கூட பயணிச்சவர்கள் எல்லாமே இறந்துட்டாங்க. அந்த இந்தியன் டூவில் இந்தியன் ஒன்றில் நடித்த ஆர்டிஸ்ட்லாம் யாருமே இல்லை. ஸோ வந்து ஏஐ போட்டு எடுத்திருப்பாங்க. இப்போ சங்கர் வந்து ஒரு மிகப்பெரிய அப்செட்டில் இருக்காருன்னு சொல்லாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேல்பாரி என்ற ஒரு நாவலை வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு படமா. அது வந்து சு வெங்கடேசன் எம்பி இருக்கார்ல, மதுரை எம்பி, அவர்கிட்ட வந்து ஒரு காப்பி ரைட்ஸ் வாங்கியிருக்காரு. ஸோ வந்து இது தெரியாமல் வந்து ஏகப்பட்ட பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அந்த இதுலேருந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சீன்ஸ் எடுத்து வந்து படத்தில் யூஸ் பண்ணி பண்ணுறதாகவும், இப்போ சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட படம் வந்து ரிலீஸ் ரிலீஸ் ஆக போகுது, ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு, எல்லாருக்குமே தெரியும், சூர்யா படம் தான் சொல்கிறாங்க. அவர் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறதாகவும் சொல்லிட்டு மறைமுகமாக பேசுகிறாங்க. சங்கர் வந்து டேரெக்டாக வந்து இவர் தான் வந்து இந்த படத்தை எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்ல, இந்த மாதிரி படத்தை எடுக்காதீங்க, எடுத்தால் வந்து உங்கள் மேலே நான் வழக்கு தொடருவேன், இது வந்து நான் காப்பிரைட்ஸ் வாங்கி நான் வச்சுருக்கேன், ஸோ நான் வந்து கஷ்டப்பட்டு ஒரு பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன், நான் தயவுசெய்து வந்து இதில் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கதையெல்லாம் கூட எழுத ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் வந்து இப்போது ட்ரெய்லர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளே வந்து ஒரு ஒன்று ஒரு கஷ்டப்பட்டு ஒரு பொருளை உருவாக்குறோம், இல்லை ஒரு படமாகவே கிரியேட் பண்ணுறோன்னா இப்போ மற்றவங்க அது அது காப்பி அடிச்சு எடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும். நம்ம படம் வெளியே வரத்துக்கு முன்னாடி இது இப்படி பண்ணால் வந்து மன வருத்தமாக தானே இருக்கும். ஸோ வந்து சங்கரும் அப்படி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு சங்கர் வந்து இது ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கலாம், இது வந்து நான் காப்பிரைட்ஸ் வாங்கிட்டேன், அதனால வந்து இது யாருமே எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு லீகலாக வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ வந்து இப்போ பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரு அதாவது இவர் ட்ரெய்லர் தான் பார்த்துருக்காரு, படமாக கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படமாக வந்துச்சுன்னா அப்போ நம்ம எதுக்கு இவர்கிட்ட இருந்து காப்பிரைட்ஸ் வாங்கணும், எதுக்கு நம்ம இவ்வளோ செலவு பண்ணி வாங்கணும், இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு டைம் வேஸ்ட் பண்ணி எழுதணுன்றது யோசனையில் இருக்கும் இல்லையா? ஏன்னா இவர் சாதாரண ஆள் இல்லைங்க. ஒரு படம் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷத்துல நான்கு நாலு வருஷம் வந்து டைம் எடுத்துப்பாரு. ஒரு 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 மிகப்பெரிய, அதாவது டேரக்ஷனை காட்டிலும் ஆர்ட் டைரக்ஷனில் சங்கர் வந்து பெரிய ஆளுன்னே சொல்லாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு படமாக எடுத்து பாருங்களேன், இந்தியனாக இருக்கட்டும், இந்தியன் டூவாக இருக்கட்டும், முதல்வனாக இருக்கட்டும், அந்த ஆர்ட் டைரக்ஷன் வந்து பயங்கரமாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. ஐ படத்தில் வந்து பூக்களே சற்று ஓய்வெடுங்கள்ன்ற ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு வந்து சைனால எடுத்திருப்பாங்க. சைனாக்கு ஏன் போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூ வந்து ரொம்ப அழகான பூ, அது வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்கும் அந்த பூ. அது வந்து ஷூட் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. பாருங்க, ஒரு சின்ன ஒரு ரெண்டு நிமிஷம் சீன் தான் அது. ஷூட் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த சீசன் முடிஞ்சு போயிடுது. உடனே சங்கர் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் வந்து ஒரு ஐந்து ஏக்கர் இடத்துல வந்து அந்த பயிரிட்டு அந்த பூ வளர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி, பூக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த ஷூட் எடுத்திருப்பாங்க. ஒரு பாட்டு வந்து உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, ஆனால் பிக்சரைசேஷன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. சிவாஜி படத்தில் பல்லே லக்கான்ற ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சிங்கம் வரைஞ்சிருப்பாங்க, அது ரஜினியை வரைஞ்சிருப்பாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் டான்சஸ் ஆடிருப்பாங்க. அதாவது காலையில் ஆறு மணிக்கு வரையறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அப்போ தான் பத்து மணிக்கு வரும். அப்போது அந்த ஆயிரம் பேருக்கு எத்தனை பேர் வரைவாங்க இல்லையா? அப்போ எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாரு, அதுதான் அதுதான் விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னியன் படத்தில் வந்து அந்த அண்டங்காக்கா கொண்டக்காரின்ற ஒரு பாட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் ஃபுல்லாக அந்த ஆர்ட் வரைஞ்சிருப்பாரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் டான்ஸ் வரைப்பாங்க. அப்புறம் ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுவாங்க. எவ்வளோ டான்ஸர் ரொம்ப வந்து அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு பாட்டு உங்களுக்கு ரசிக்க வைக்குதோ இல்லையோ, ஆனால் பிக்சரைசேஷன் ரொம்ப ரசிக்க வைப்பாருன்னு சொன்னாங்க. அதாவது படத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரோ அதே லெவலுக்கு அந்த பாட்டு கொடுப்பாரு. ஏன்னா அந்த பாட்டுக்கு தான் பிரம்மாண்டமாக இருக்கும், அந்த மியூசிக்கும் ஏற்ற மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லா பாட்டும் எடுத்துங்க, இந்த பாட்டு மட்டும் இல்லை, சிவாஜியில் கிட்டத்தட்ட எல்லா பாட்டுக்கும் வந்து ஒரு பிரம்மாண்ட படைப்பாக தான் இருக்கும். சங்கர் அதாவது என்ன சொல்கிறேன்னா, ஒரு பாட்டுக்கே ஐந்து கோடிலேருந்து பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணி யோசிச்சு ஒன்று ஒன்று பண்ணுறாருன்னா ஒரு படத்துக்கு எவ்வளோ பண்ணுவார்? அதுதான் சங்கர்ன்றது ஒரு பிரம்மாண்ட படைப்பு, அவர் தான் சொல்ல முடியுங்க. ஸோ இது இது வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு சீன் எனக்கு வரணும்னா அது ஆறு மாதம் இல்லை, நான் ஒரு வருஷம் கூட வெயிட் பண்ணுவேன், எனக்கு அதே மாதிரி வேணும்னு சொல்லிட்டு கேட்டு விடாப்படியாக பண்ணுறவர் தான் சங்கர்னே சொல்லலாம். நீங்கள் கிளைமேக்ஸில் கூட உங்களுக்கு அது காட்டியிருப்பாங்க, அந்த ஊட்டியில் வர்றது, அந்த இந்த பூக்கள் பூக்கள் எல்லாமே வந்து காட்டியிருப்பாங்க. அதை நீங்கள் பார்க்கலாம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு டேரக்டர் தான் சங்கர்னே சொல்லலாம். ஸோ அதுக்காக வந்து இந்த வேல்பாரின்ற ஒரு நாவலுக்காக வந்து ரொம்ப மெனக்கெட்டு வந்து சாதாரணமாக இல்லைங்க, ஒரு ஸ்டோரி ஸ்கிரிப்ட் எழுதணும், அது இடம் பார்க்கணும், அது ஆர்ட் டைரக்ஷன்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இப்படி பண்ணும்போதே வந்து இந்த மாதிரி ட்ரெய்லர்லாம் வந்து சின்ன சின்ன ஃபோட்டோஸ்லாம் ஆகும்போது கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். ஸோ அவருடைய கனவே வந்து சிதைக்கிற மாதிரி தானே ஆகும். நீங்களே யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தான் வந்து கரியர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸ்டார்ட் பண்ணி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வெறும் பதிமூணு படம் எடுத்திருக்காருன்னா அவர் நீங்களே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பிரம்மாண்டத்துக்கு மறு உருவம்னா டைரக்டர் சங்கர்னு சொல்லிக்கலாம். அதனால் தயவுசெய்து சங்கர் சார் நீங்கள் வந்து டேரெக்டாகவே சொல்லிடுங்க. நீங்கள் வந்து யார் யார் உங்களை படம் எடுக்கிறாங்க, இல்லை யார் ட்ரெய்லரை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டா கொஞ்சம் அவங்க மாற்றிப்பாங்க. ஸோ இதனால் வந்து படத்துக்குள்ளே பிரச்சனை ஆகிட்டு எல்லாருக்கும் லாஸ் தானே ஆகும். அதனால் வந்து நீங்கள் முன்கூட்டியே, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் முன்கூட்டியே சொல்லிடலாம், நீங்கள் வந்து யாருமே எடுக்கக்கூடாது, நான் லீகலாக வந்து வாங்கியிருக்கேன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனால் நீங்கள் விட்டுட்டீங்க. சரி, எனிவே ஸோ இதுக்கப்புறம் வந்து யாராவது இருந்தால் தயவுசெய்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாவம் மனுஷன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படத்தை கிரியேட் பண்ணுறாரு, இது யாரும் வந்து தடுக்க வேணாம்னு சொல்லிட்டு ரோஸ்ட் பிரதர்ஸ் பாக்ஸ் ஆஃபீஸாக தான் கேட்டுக்கிறோம்.